Chicken mutton அதுக்கு ஈக்குவலான டேஸ்ட்டில் ஒரு சூப்பரான சைடிஷ், அது ஒரு ஈஸியான சைடிஷ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, அது ஒரு ரொம்ப ஈஸியான ஒரு சைடிஷ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாங்க. அதுவும் இந்த கேப்பக்கூழ், கம்மங்கூழ் இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிடும் போது டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறங்கிறத முதல்ல பார்க்கலாம். அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு பக்கம் வந்து கேப்பக்கூழ் நம்மளுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். இன்றைக்கி நம்ம கேப்பக்கூழுக்கு சைடிஷாக தான் இந்த கருவாடை வந்து வதக்கி எடுக்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறங்கிறத பார்க்கலாம். கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு பச்சை மிளகா நல்லா கருவாடுக்கு ஈக்குவலாக சேர்க்கணுங்க. நல்லா காரசாரமாக இருக்கணும். அந்த பச்சை மிளகா டேஸ்ட்டு தான் நம்மளுக்கு நல்லா வரும். வெங்காயமும் நல்லா அதிகமாக சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். வெறும் வெங்காயமும் பச்சை மிளகாவும் வதக்கி சாப்பிட்டாலே டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெங்காயம் பச்சை மிளகாக்கு தேவையான லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம், ரொம்ப வேணாம், லைட்டாக சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்ருவோம். இதோட கொஞ்சோண்டு கருவாடு சேர்த்துட்டு நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஆயிலே வதக்கி நல்லா எடுத்து சாப்பிட்டு பார்த்தோம்னா டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சும்மா சூப்பராக இருக்குங்க. நம்ம ஊர் பக்கம்லாம் ஈஸியான ஒரு சைடிஷ்னால் இதாங்க. டக்குன்னு ஒரு கஞ் பழைய கஞ்சிக்கு ஏதாவது வேணுமா, டக்குன்னு ரெண்டு கருவாடு எடுத்து வெங்காயம் பச்சை மிளகா போட்டு இந்த மாதிரி ஈஸியாக வச்சு கொடுத்துருவாங்க. ஈஸியாக பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சும்மா சூப்பராக இருக்கும். கம்மங்கூழ் கேப்பக்கூழுக்கெல்லாம் வச்சு சாப்பிடும் போது அருமையாக இருக்குங்க. இந்த கருவாடோடு இருக்கிற அந்த வெங்காயத்தை சாப்பிட்றதுக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் இருக்கும். அதை மட்டும் எடுத்து எடுத்து எல்லாத்தையும் சாப்பிட்ருவோம். ஏன்னா அந்த வெங்காயம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.